ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Madurai Ammaponnu samayalஇல் இன்றைக்கி பொரி தாங்க செய்ய போகிறோம். ஸ்வீட் பொரி செய்ய போகிறோங்க. சாதா பொரியில் வந்து செய்யலாம். இது வந்து அவல் பொரிங்க. இது வந்து இந்த அவல் பொரியில் வந்து நம்ம ஸ்வீட் செய்ய போகிறோம். இது கார்த்திகை மாதன்றனால நம்ம முருகப்பெருமானுக்கு இந்த பொரி வந்து விசேஷங்க. இதில் ஸ்வீட் செய்ய போகிறோங்க. இது வந்து 2 கப் அளவு எடுத்துக்கலாங்க. 2 கப்பு அளவு பொரி எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்து 1/4 கப்பு அளவு வெல்லங்க. இப்போ இதை வந்து கரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து கரைச்சிடலாங்க. 1/4 கப்பு வெல்லத்துக்கு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி இதை அடுப்பில் வச்சு இதை மெல்ட் ஆக்கிடலாங்க. இது வந்து கரையட்டுங்க. வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணிடலாங்க. பாருங்கள், ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இதில் மண் தூசி இருக்குன்றனால இதை ஃபில்ட்ரு பண்ணியிருக்கோங்க. இதை மறுபடியும் இந்த ஏனத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதிலேயே ஊற்றி கொஞ்சம் இது திக்காக வந்து செஞ்சிடலாங்க. இந்த பாகை இது கொஞ்சம் திக்காகட்டுங்க. வெல்லம் கொதிச்சுக்கிட்டே இருக்குங்க. ஒரு சிட்டிகை மட்டும் லேசாக உப்புங்க. கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஸ்வீட் வந்து தூக்கலாக கொடுக்குறதுக்கு. இந்த அளவு வந்து நான் நல்லா திக்காக வந்து நம்ம இதை வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. இது வந்து ஒரு கம்பி பதம் அளவுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் அளவுங்க இது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், ஒரு நல்ல வடை சட்டி வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு எள்ளு போட்டுக்கலாங்க. இது ஏற்கனவே நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் இந்த எள்ளு. இதை பொரியிற மாதிரி நல்லா வறுத்துக்கலாங்க. பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை ஒரு பிளேட்டில் கொட்டிடலாங்க. இப்போது 2 ஸ்பூன் அளவுங்க பொரிக்கடலை, பொட்டுக்கடலை. இதே லேசாக வறுத்துடலாங்க. இதே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாங்க. தேங்காயை வந்து நான் இது மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை நெய்யில் நல்லா வறுத்துடலாம். இதே இதை ஷிஃப்ட் பண்ணிடலாங்க. ஒரு கிண்ணத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். இப்போது தேங்காயை ஒரு ஏனத்துக்கு மாற்றியாச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுடலாங்க. இப்போ இந்த நெய்யில் வந்து இந்த பொரியை வந்து வறுத்துடலாங்க. இது மாதிரி நெய்யில் வறுத்து செய்கிறப்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. அதுக்கு தான் இதை வந்து வறுக்கிறோம் நம்ம நெய்யில். இப்போ நம்ம வறுத்த இந்த பொரிக்கடலை, எள்ளு, தேங்காய், இப்போ இந்த வெல்லமும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இதை நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ ஏலக்காய் வந்து நான் 2-3 எடுத்திருக்கேங்க. மூணு ஏலக்காய் எடுத்து இது மாதிரி பொடிச்சு வச்சுருக்கேங்க. அதையும் இதோட சேர்த்துடலாம். இது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பச்சரிசி மாவுங்க. பாருங்கள், நமக்கு தனித்தனியாக வந்துருச்சு பாருங்கள் பச்சரிசி மாவு போடவுமே. பாருங்கள், இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். இது வந்து இப்போ வருகிற கார்த்திகை மாதத்துக்கு வந்து கார்த்திகை பெரிய கார்த்திகைக்கு இது தாங்க நெய்வேத்தியமாக வச்சு நாங்கள் வந்து கும்பிடுவோம். எல்லாருமே இதுதான் கும்பிடுவாங்க. இப்போ வந்து நம்ம ஏனத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாங்க.
பாருங்கள், பொரியை வச்சு நம்ம ஸ்வீட் வந்து சிம்பிளாக வந்து வீட்டில் செஞ்சாச்சு. இதேமாரியே நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. Thank you for வாட்சிங்.